வணக்கம் நம்மள Avanthika Info channel.
இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஐந்திலை கரைசல். ஐந்திலை கரைசல்னா என்ன, அது என்னத்துக்கு யூஸ் ஆகுது? இது வந்து இயற்கை பூச்சி விரட்டி. இது நம்ம ஆழ்வார்கள் ஐயா சொன்னது. இந்த ஐந்திலை கரைசலில் என்னென்ன மூலப்பொருட்கள் நம்ம சேர்க்குறோம்? முதல் வந்து ஒடித்தால் பால் வருவது. ஒரு செடியை ஒடிச்சோம்னா அதில் பால் வரணும். அப்படியான ஒரு செடியை நம்ம என்ன எடுக்கிறோம்னா எருக்கு இலை. இந்த எருக்கு இலை எடுத்துக்கிறோம். அடுத்த செடி பார்த்தீங்கன்னா முகர்ந்தால் வாசனை வரணும் அப்படின்றப்ப துளசி இலையை எடுத்துக்கிறோம், துளசி. அடுத்து வந்து கடித்தால் கசக்கணும். கடிச்சுன்னா அந்த செடி வந்து கசக்கணும். இது எதுக்குன்னா நம்ம வேப்பலை, இது வேப்பலை. அடுத்து வந்து ஆடு மாடு மேயாதது. ஆடு மேயாதது ஒரே ஒன்று இந்த இலுப்பை, இலுப்பை. அடுத்து வந்து பூச்சி நோய் தாக்காதது. அப்படி ஒரு நோய், அப்படி ஒரு செடி இருக்கா அப்படின்னா ஆமாம் இருக்கு. அதுதான் வந்து நம்ம இந்த நுணா. இது எல்லாம் வச்சு ஒரு கரைசலாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த ஐந்திலை கரைசல், இதுக்கு பேர் ஐந்திலை கரைசல். இப்போ 5 இலை வந்து கலவையை ரெடி பண்ணிட்டோம். இந்த 5 இலை கலவை இது என்னால் கட் பண்ண முடியல. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா கட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இடிச்சிருங்க. இடிச்சிட்டிங்கன்னா நல்லது உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு 5 லிட்டரு கோமியம் எடுத்திருக்கோம். இதில் வந்து நம்ம கரைசல் செய்ய போகிறோம். போதும் இப்போதைக்கு நம்ம முத முத செய்கிறோம், எப்படி இருக்குன்னு பார்த்துக்குறோம் எஃபெக்ட்டு. இது வந்து பெருங்காயம் 10 கிராம் ஃபுல்லாக கொட்டிரு நித்தி. நல்லா கீழே வச்சு கொட்டணும், பறக்குது பாரு. கீழே வச்சுரு. அந்த அன்னும் அடுத்து 10 கிராம், 20 கிராம் பெருங்காயம் சேர்க்குறோம். நல்லா கிண்டி விடுங்க நித்தி. நல்லா குச்சி வச்சு நல்லா கிண்டுங்க. Very good, very good. நல்லா வந்து டைலூட் ஆகும் தொட்டிக்கும் நல்லா கிண்டி விட்டுருங்க. இப்போ ரிவர்ஸில், இப்போ ரிவர்ஸ், ரிவர்ஸ். அவந்தி வாங்க, வாங்க அவந்தி. இப்போ நம்ம வெட்டி வச்சிருக்கோம்ல அவந்தி, வெட்டி வச்சிருக்கோமா இல்லையா?
ஆமா.
அதை எடுத்து உள்ளே போடுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உள்ளே போடுங்க. எல்லாத்தையும் போடுங்க.
சிந்தாம அள்ளி போட வந்து.
இப்போ உள்ள கை விட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல,
சரி,
எல்லாத்தையும் அள்ளி போட வந்து.
நான் அள்ளி போடவா?
ஆ போடுறேன் நித்தி, சிந்தாம போடுங்க.
சோப்பு போட்டு கை கழுவி.
நல்லா கிண்டிட்டு ஒரு நாளைக்கு 2 தடவை காலையிலையும் மாலையிலும் நல்லா ஒரு கிண்டு கிண்டணும். கிண்டினதுக்கப்புறம் தான், ஏன்னா அது முக்கியமாக எப்படின்னா காற்று போகாமல் இதை கட்டிடணும். காலையும் மாலையும் 2 தடவை எடுத்து லைட்டாக ஒரு 2 கிண்டு கிண்டுனா போதும். மற்ற நேரம் வந்து ஃபுல்லாக உள்ளேயே இருக்கிற மாதிரி செஞ்சு பார்த்துக்குங்க. காற்று போகாத அளவுக்கு பார்த்துக்குங்க. மூடி இருந்தால் பெஸ்ட்டு. அது போக பிளாஸ்டிக்கு அப்படி இல்லைன்னா நம்மளோட மண்பானை இந்த இதில் மட்டும் பண்ணாதான் நல்லா வரும். வேற எதுலையும் நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க,
எப்போ ஒழுங்கா தெரிலையே, ஒழுங்கா தெரியல, எப்படி தெரியுது?
சரிங்களா? ஆயிரும். எப்படி சொல்கிறது, நொதித்தல். பியூர் தமிழில் சொல்லணும்னா நொதித்தல். நம்ம போட்ட அந்த 5 இலைகள் வந்து அந்த மாட்டோட கோமியத்தில் வந்து நொதித்தல் வேலை நடைபெற்று ஒரு மாதிரி திக்கான ஒரு சொல்யூஷன் வந்துடும். அதை வந்து நம்ம டெய்லியும் 2 தடவை நல்லா கிண்டி விடணும். கிட்டத்தட்ட 15 நாள் ஆயிடுச்சு. 15 நாள் ஆகிப்போச்சு. இன்றைக்கி வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து கம்பு வந்து நீட்டாக க்ளீனாக இருக்கணும். 15 நாளுமே நீங்கள் கிண்டி விடுறப்ப வந்து இந்த கம்பு குச்சி வந்து நீட்டாக க்ளீனாக இருக்கணும். அடுத்து வந்து இன்றைக்கி 15வது நாள், ஐந்திலை கரைசலோட 15வது நாள் எடுத்துடுறோம். லைட்டாக அப்படியே பூஞ்சை தாங்கியிருக்கா, அப்படியே கிண்டி விட்டுட்டு இன்னைக்கு வந்து சாறு எடுக்க போகிறோம். இது நல்லா பிடிச்சிக்கப்பா, நல்லா பிடிச்சி நித்தி.
எம்டி குடிப்பா.
இன்னும் ஒன்று,
இன்னும் ஒன்று மட்டும்.
இன்னும் ஒன்று.
கையெடுத்துக்கோ அப்பா. எதுவும்
இப்படி தண்ணி வடிச்சிருக்கோம் பாரு வந்து.
வீடு எடுத்துக்கிட்டா. வணக்கம் நம்மளே Avanthi Info channel. அந்த தண்ணி அன்னைக்கு அடிக்கிறோம்.
அப்படியே ஒரு குச்சி அந்த கலக்கி விட்டு நல்லா பெரிய குச்சியா அது காஞ்சு இருக்கணும். அப்பதான் நல்லா கலக்கி விட்டு வடி கேனை நம்பி போகும்பா.
இன்னும் 2 லிட்டர் ஊற்றலாம் போலயே.
தீருது போய்.
அப்புறம் நட்பு ரீதியாக இந்த கரைசல் இருக்கு என்கிட்ட.
என்ன பொம்புட்டு இருக்கு மிச்சம்
யாராவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் தர்றேன். லோக்கல் கையாகலாம் இருந்தால் நல்லாயிருக்கும்.
இதுதான் அன்னைக்கு செஞ்சையா?
ஏன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்து வாங்கிக்கிறீங்க, பார்சல் அனுப்ப முடியாது.
எடுத்துட்டியா?
அப்பா இருந்து எடுத்துக்கிருக்கேன்.
சரி நண்பர்களே, நன்றி.
இதான் 5 லிட்டரு.
இதுக்கான முயற்சி 15 நாட்கள் இந்த வீடியோ எடுக்க.
இதான் 5 லிட்டர் நம்பர்ல, சரிங்களா?